Bakthiglitz நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. Sundarapandi, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போற விஷயம் என்னன்னா, 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய குரு பகவான் மே மாதம்தான் மிதுன ராசிக்குள்ள வந்தார். ஆனா அவர் என்ன பண்றாருன்னா, இப்ப அதிசாரமாக வருகிற சரியாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி கடகராசிக்குள்ள நுழைகிறார். அப்ப கடகராசிக்குள்ள அவர் நுழைவது மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன விஷயங்கள்லாம் ஏற்பட போகுதுங்கிறத தெளிவா பார்க்க போறோம். கன்னி ராசி நேயர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக ராசிக்கு 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு தற்போது உள்ளே வருகிறார். பொறுமையாக நிதானமாக எவ்வளவு நாள் காத்திருந்து காத்திருந்து வாழ்க்கையில வெற்றி வருமா, ஒரு நல்ல விதமான மகிழ்ச்சி வந்துருமான்னு காத்திருக்கிற அன்பார்ந்த கன்னிராசினியர்களுக்கு பொறுமையின் சிகரம் நீங்கள் உறுதியாக வெற்றி பெற வேண்டும் என்பதை வெற்றி கனியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி இருக்க போகிறது. பொறுமையின் சிகரம் வெற்றி கனி என்பது உங்களுக்கு கொடுக்குற டாபிக். அப்ப இந்த டாபிக்கை நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா your top list of உங்க லைஃப் டாப் லிஸ்ட்ல இருப்பீங்க. நீங்க எந்த துறையில வேணாலும் இருங்க, எந்த டிபார்ட்மெண்ட்ல வேணாலும் வேலை பாருங்க, சொந்தமா தொழில் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, தனியார் டிபார்ட்மெண்ட்ல இருந்தாலும் சரி, அடிப்படை ஒரு கூலி வேலை பார்த்தாலும் சரி, என்ன வேலை இருந்தாலும் அந்த வேலையில் ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பொறுமையை சோதித்த குரு பகவான் இனிமேல் சாதனையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு வெற்றி கனியை கொடுக்க போகிறார். நம்முடைய கன்னி ராசி மாணவ செல்வங்கள்லாம் இந்த குரு பகவானுடைய அதிசாரம் பயிற்சிக்கு மூலமாக நல்ல சூப்பரா படிக்க போறீங்க. பிரம்மாண்டம், ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கு. ஏதாவது ஒரு போட்டி வைக்கிறாங்க ஸ்கூல்ல இல்ல காலேஜ்ல, உங்களுடைய டிபார்ட்மெண்ட் ஓரியன்டா எந்த போட்டி வச்சாலும் போட்டியில கலந்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க, அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரிதான் நீங்க டாப் லிஸ்ட்ல வருவீங்க. ஒரு வார்த்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை ஓஹோன்னு கொண்டு போன மாதிரி உங்களுடைய வாழ்க்கையை குரு பகவானும் நல்ல ஒரு மாற்றத்துல கொண்டு போக போறாரு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடைய போகுது. முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்காரு. 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்க குரு பகவான் உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப முயற்சி ஸ்தான அதிபதியுமே ஆல்ரெடி என்ன பண்றாரு, அந்த ராசியில தான், அதாவது 3ஆம் இடத்த அதிபதியுமே செவ்வாயுமே என்ன பண்றாரு, கிட்டத்தட்ட உங்களுடைய 3ஆம் இடத்துல தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அமர்ந்திருக்கிறார். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுது, முயற்சி கொஞ்சம் வேகமாகும், முடியாதுங்கிற விஷயம் உங்களை விட்டு கடந்து போகும் என்பது உண்மை.
அதே போல உங்களுடைய படிப்பு திறன், அறிவுத்திறன் எல்லாமே நீங்க ஒரு மெய் சிலிர்க்கிற அளவுக்கு சூப்பரா பண்ணுவீங்க. அதே ஒரு விஷயத்த சொன்னா ஒரு வார்த்தை சொல்லுவோம் பார்த்தீங்களா, கற்பூரம் மூறி, அதாவது பச்சை கற்பூரம் எப்படி பத்திக்கிறோம், பட்டுன்னு பத்திக்கிறோம். அதே மாதிரிதான் ஒரு விஷயத்த சொன்னா அப்படியே கேட்ச் பண்ணிடுவீங்க. கேட்ச் பண்ணி அதை கொண்டு போகக்கூடிய ஃபாலோ போய் வேற லெவல்ல இருக்கும். சும்மா சாதாரணமாலாம் போக மாட்டீங்க. அப்டேட் அப்டேட் அப்டேட், எல்லா விஷயங்களிலும் அப்டேட் என்ற வார்த்தை உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க போகுது. அதே போல நம்மளுடைய கன்னி ராசியை கிட்டத்தட்ட சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வை மூலமாக வக்கர நிலையிலிருந்து பார்த்து கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப பிரச்சனையை கொடுத்துட்டாரு. புரியாத புதிர்க்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி லைஃப் போச்சு. நட்புனாலையும் பிரச்சனை, கணவன் மனைவி உறவுனாலும் பிரச்சனை, ஒரு தொழில ஒரு என்ன சொன்னா ஒரு தொழில் பண்றோம்னா கஸ்டமர் மூலமா பிரச்சனை, இப்படி நிறைய பிரச்சனைகளை சந்தித்து வந்த நம்முடைய கன்னி ராசி அன்பர்கள் இனிமே பிரச்சனை கிடையாதுங்க. எல்லா பிரச்சனையும் நான் சால்வ் பண்ணிட்டேன். நான் சாதிக்க பிறந்தவ, நான் சாதனையான நபர், நான் உறுதியாக சாதிப்பேன் அப்படின்னு நீங்க சொல்ற அளவுக்கு கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையை கொடுக்க போகிறது. மேற்படிப்புக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, வெளிநாடு பயணம் போகணும்னு ஆசைப்படுறீங்க, வெளி மாநிலத்துல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, உள்ளூரே பிடிக்கலையா? இந்த கன்னி ராசிக்கு மெயினா ஒரு விஷயம் நம்ம சொல்லலாம். தன்னுடைய உள்ளூர்ல இருந்து தொழில் பண்றதை விட வெளியூர்லயோ வெளி மாநிலத்தையோ வெளிநாட்டுலயோ போய் தொழில் பண்ணும்போது சூப்பரான லாபம் உண்டு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உள்ளூர்ல பிசினஸ் பண்ணுவதை விட அட்லீஸ்ட் வெளியூர்ல போய் தொழில் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான தன்மை உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய சமயோக புத்தியை நீங்க உறுதிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு. அப்ப கிரகங்கள் இந்த வாய்ப்பை கொடுக்குதுன்னா அது நீங்க செஞ்ச யோகம், நீங்க பல பேருக்கு செஞ்ச தியாகம், பல பேருடைய வாழ்க்கையில நீங்க கொடுத்த தீப ஒளி உங்களுடைய வாழ்க்கையில இப்ப நிறைய விஷயங்கள்ல மாற்றத்தை குரு பகவான் கொடுக்க போறார். சும்மா அப்படியே போட்டு டிஸ்டர்ப் ஆயிட்டு என்ன பண்ணதில்ல ஏது பண்ணதில்ல எதுவுமே கிடையாது. உங்களால எல்லாமே முடியும். உங்களால் முடியாதுன்னா வேற யாரால முடியும் சொல்லுங்க. நீங்க உட்கார்ந்து யோசிச்சீங்கன்னா நம்ம நாட்டுல நடக்கிற பிரச்சனைகளுக்கும் அதே போல எதிர்நாட்டுக்காரர்கள் கொடுக்கின்ற தாக்கத்துக்கும் சரியான விடையை கொடுக்கிற அளவுக்கு உங்களுடைய அறிவுத்திறன் அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இதை இப்படி நகர்த்தினா இந்த இடத்துல அடி விழும், இந்த இடத்துல காய் வச்சோம்னா அந்த இடத்துல பொருள் கீழே விழும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய அறிவுத்திறனை நீங்க அற்புதமா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏற்ப உங்களுடைய சூழ்நிலையில நீங்க அப்டேட்டை நிறைய படிச்சு வச்சிருக்கீங்க. ஸோ இதை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனா என்னன்னா எந்த இடத்துல பயன்படுத்துறோங்கிறது தான் முக்கியம். எல்லா இடத்துலையும் போய் நீங்க வந்து செஞ்சு காய்க்கிறதோ அல்லது அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்களை போய் வெளிப்படையா சொல்றதோ உங்களுக்கு நன்மை பயக்காது.
உங்களுடைய புதிய முயற்சிகள், உங்களுடைய புதிய செயல்பாடுகள் அனைத்துமே உங்கள் லைஃப்ல எதிர்பார்க்கிற ஒரு வெற்றியையும் எதிர்பார்க்கிற மிகப்பெரிய மகிழ்ச்சியும் கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நம்முடைய கன்னி ராசி நேர்கள் என்ன வழிபாடு செஞ்சா மாற்றம் உண்டு, என்ன வழிபாடு செஞ்சா மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு அப்படின்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்துல இருக்க சிவன் கோயிலில் உள்ள அல்லது முருகன் கோயிலில் உள்ள நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை மனசார வழிபாடு செய்யும். குறைஞ்சது ஒரு நாளைக்கு 21 முறை குரு பகவானை போற்றி குரு பகவானை போற்றி என்று நீங்க மனதார வலம் வருவது மூலமாக உங்களுடைய மனசுல உள்ள கவலை, மனசுல உள்ள பிரச்சனை, மனசுல உள்ள போராட்டம் எல்லாமே உங்களை விட்டு கடந்து போயிடும். ஸோ அனைத்து விதமான ஒரு பாசிட்டிவான எனர்ஜி உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க சரியான முறையில கரெக்டாக வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க லைஃபும் சூப்பராக இருக்கும். உங்க லைஃப் எதிர்பார்க்கிற ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமைப்பாக குரு அதிசார பயிற்சியாக இருக்க போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான ராசி பொது பலன்களை. இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்கு. நீங்க பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம் இப்படிங்கிற டீட்டெயில்ஸை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமா நம்மளால கணக்கிட்டு சொல்ல முடியும். உங்க மனசுல நிறைய கேள்வி இருக்கலாம். இது நடக்குமா, அது நடக்குமா, எப்ப நடக்கும், எப்படி நடக்கும், ஸோ இதுல கடன் பிரச்சனை வந்து வெளியே வந்துருவனா, குடும்பம் ஒற்றுமையாயிருமா, இப்படி சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்கள் உங்களுடைய கேள்விகள் இருக்குன்னா உங்களுடைய கேள்விகள் எல்லாத்தையும் மொத்தமா எழுதி வச்சுட்டு நீங்க கால் பண்ணுங்க. கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கின பிறகு உங்களுடைய மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அதுக்கெல்லாம் நீங்க விடையை தெரிஞ்ச பிறகுதான் வச்சு ஜாதகம் சொன்ன பிறகுதான் வைப்பேன். ஓகேவா? ஆனா என்னன்னா கேள்விகளை தயவு செய்து ஜாதகம் பார்க்க வர அன்பு நேயர்கள் என்ன பண்ணுங்க, கேள்விகளை எழுதி வச்சுட்டு கேள்வி கேளுங்க. ஏன்னா என்ன சொல்றாங்கன்னா நம்மகிட்ட, ஐயா நான் ஜாதகம் பார்க்கணும்னு வந்தேன், உங்களோட கேள்வி நிறைய கேட்க நினைச்சேன், ஆனா நீங்க படபடபடன்னு ஜாதகத்தை நிறைய சொன்னதுல எனக்கு திருப்தி ஆயிடுச்சு, ஆனா என்னோட கேள்விகள் நான் என்ன கேட்க நினைச்சேனே மறந்துட்டேன் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றீங்க. உங்களுக்கு அதாவது ஜோதிட ரீதியாக கிரக ரீதியாக உங்களுடைய மன திருப்தி அடைய வேண்டியது, மன திருப்தி அடைய வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. அதை தாண்டி உங்களுடைய கேள்விகளுக்கும் பதிலளித்து உங்களை மன மகிழ்ச்சி ஆளக்கூடிய வைக்க வேண்டிய சூழ்நிலை என்னுடைய கடமையாக இருக்கு. ஸோ அதனால கேள்விகள் எழுதி வச்சுட்டு நீங்கள் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுப்பாங்க கம்பெனிலேருந்து, அதுக்கப்புறம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். அதாவது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து கால் பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேருந்து எஸ்எம்எஸ் பண்ணுறீங்கன்னா தயவு செய்து எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க, தற்போது நீங்கள் எந்த நாட்டிலேருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து பொதுவாக அனுப்பிவிட்றீங்க, நம்ம டைம் இங்கே ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு டைம் கொடுத்துறாங்க. ஸோ நம்ம கொடுக்குற இந்திய டைமாக இருக்கும், உங்களுக்கு அங்கே உள்ள டைம் வேறையாக இருக்கும். ஸோ இதில் நிறைய குழப்பங்கள் வருது. ஸோ முடிஞ்சளவு நம்முடைய வெளிநாட்டு நேயர்கள் உங்களுடைய நான் எந்த நாட்டில் இருக்கீங்க அப்படிங்கிற விவரங்களையும், நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்கிற விவரத்தையும் தயவுசெய்து தெரியப்படுத்துங்க. உங்களுடைய சுயஜாதகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து ஆதரவு கொடுத்து வரும் என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.